ஹல்லேலூயா. கர்த்தரும் உலக ரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் வாழ்த்தி வரவேற்கிறேன். பிரியமானவர்களே, சௌக்கியமாக இருக்கிறீங்களா? இந்த ஒரு வார காலமாய் தெய்வ சமூகத்துக்குள்ளாக உண்மையாகவே நாம் ஒருவரை ஒருவர் சந்தித்து கொள்ளாமல் இருந்தாலும் ஜெபத்திலே தேவன் நம்மை இணைத்திருப்பார் என்று விசுவாசிக்கிறேன். எனக்காக நீங்கள் ஜெபித்திருப்பீர்கள். உண்மையாகவே இந்த ஒரு கால ஊ ஒரு வாரம் கால ஊழியத்திலே ஆண்டவர் உங்களுடைய ஜெபத்தை கேட்டு அற்புதமான காரியங்களை, மகிமையான காரியங்களை செய்தார். பிரியமானவர்களே, வேதமும் அதை தான் சொல்லுகிறது. யோவான் எழுதின சுவிசேஷத்தின் புத்தகம் பனிரெண்டாவது அதிகாரம் இருபத்தி எட்டாவது வசனம், பிதாவே உமது நாமத்தை மகிமைப்படுத்தும் என்றார். அப்பொழுது மகிமைப்படுத்தினேன், இன்னும் மகிமைப்படுத்துவேன் என்கிற சத்தம் வானத்திலிருந்து உண்டாயிற்று. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பிதாவை நோக்கி கே சொல்லுகிறார், பிதாவே உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தும். அவர் சொல்றாரு, பிதாவானவர் இன்னும் மகிமைப்படுத்துவேன் என்று சொல்லி. உண்மையாகவே என் அன்பு தேவ பிள்ளை, தேவ சமூகத்துக்குள்ளாக இந்த நாலு ஐந்து கூட்டங்களிலே, ஐந்து கூட்டங்களிலே, ஸ்தோத்திரம், ஐந்து ஆறு கூட்டங்களிலே என் அன்பு தேவ பிள்ளையே அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்தினார். அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்தினார். அநேக திரளான ஜன கூட்டங்களை கர்த்தர் கொண்டு வந்தார். கொண்டு வந்த மக்களை நீங்கள் பார்க்க முடிகிறது. பிரியமானவர்களே, இந்த மக்களை நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க. ஒவ்வொரு கூட்டங்களிலும் வந்த ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் ஆண்டவர் விடுதலையை கொடுத்தார். அநேகர் ஒரு சிலருடைய ஒரு ஒரு சகோதரனுடைய அதாவது காது மிஷின் போட்டால் தான் கா காது கேட்கும். கூட்டத்தில் மிஷினை எடுக்க ஆண்டவர் கிருபை செய்தார். மிஷினை எடுத்துட்டு வந்து தேவ சமூகத்துக்குள்ளாக என்னிடத்துல சொன்னார், பாஸ்டர் எனக்கு மிஷின் போட்டால் தான் காது கேட்கும். இப்போ நான் கூட்டத்தில் கர்த்தர் சொன்னார், உங்கள் காதை கர்த்தர் தொடுகிறாருன்னு சொன்னார். அப்போவே எங்கள் காதை நான் விசுவாசத்தோடு கூட என் காதில் இருந்த அந்த மைக்கை எடுத்துட்டேன், அந்த இன்ஸ்ட்ருமெண்ட் எடுத்துட்டேன், காது இப்போ எனக்கு நல்லா கேட்குதுன்னு சொல்லி எத்தனையோ சாட்சிகள் சொல்ல இதில் நேரம் கிடையாது. பிரியமானவர்களே, தேவ சமூகத்துக்குள்ளே நான் இருக்கும் பொழுதெல்லாம் பாஸ்டர் ஃபோட்டோ அனுப்புங்க, வீடியோ அனுப்புங்க, ஃபோட்டோ அனுப்புங்க, வீடியோ அனுப்புங்கன்னு நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தீங்க. பிரியமானவர்களே, நான் ஒரு ஆள் தான் போனேன். ஏசு சாமி தான் என் கூட இருந்தார். ஃபோட்டோ எடுக்கவோ அல்லது வீடியோ எடுக்கவோ அதுக்கு தகுந்த சக்தியோ தகுதியோ அல்லது வசதி வாய்ப்போ எங்களுக்கு கிடையாது. என் கூட ஒருவரை அழைத்து கொண்டு போக, கேமராமேனை அழைத்து கொண்டு போக, இயற்கைக்கு அப்பாற்பட்ட காரியம். ஒரு சகோதரிக்கு வயிற்றுல ஒரே ஒரு தட்டு, வயிற்றுல இருந்த மருந்து அப்படியே வாமிட்டு எடுத்தார்கள் ஸ்டேஜிலே. ஏராளம் ஏராளம். பிரியமானவர்களே, அந்த ஃபோட்டோவை தான் நீங்கள் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க. நிறைய ஃபோட்டோக்கள்.
ஆண்டவர் அற்புதமான காரியங்களை உங்களுடைய ஜெபத்தை கேட்டு செய்தார். அவர் மகிமைப்படுத்தினார். தம்முடைய நாமத்தை அவர் மகிமைப்படுத்தி கொண்டார். இன்னும் மகிமைப்படுத்துவேன் என்றார். அல்லேலூயா. இன்னும் மகிமைப்படுத்தும். போகிற கூட்டங்கள் எல்லாம், போகிற இடங்களில் எல்லாம் என் அன்பு தெய்வ பிள்ளை விடுதலை, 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 சுகம், விடுதலை, சுகம், விடுதலை, தீர்க்க தரிசனம். அல்லேலூயா. பிரியமானவர்களே, பிதாவானவரை பார்த்து இயேசு சாமி கேட்டார், உன்னுடைய நாமத்தை மகிமைப்படுத்துன்னு சொல்லி. இன்னும் மகிமைப்படுத்துவேன் என்று சொன்னார். அதே பிதாவானவர் இயேசாமியை மகிமைப்படுத்தினார். யோவான் சுவிசேஷம் பதினேழு ஐந்திலே பதினேழு ஐந்திலே அவர் சொல்லுகிறார், என்னை மகிமைப்படுத்தினி, என்னை மகிமைப்படுத்து. கர்த்தர் பிதாவானவர் இயேசு கிறிஸ்துவை மகிமைப்படுத்தினார். பிரியமானவர்களை, தேவ சமூகத்துக்குள்ளாக நம்முடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவை பிதாவானவர் மகிமைப்படுத்தினார். ஐந்தாவது வசனம், பிதாவே, உலகம் உண்டாகிறதுக்கு முன்னே உம்மிடத்தில் எனக்கு உண்டாயிருந்த மகிமையினாலே இப்பொழுது நீர் என்னை உம்மிடத்திலே மகிமைப்படுத்தும் என்று சொன்னார். உண்மையாகவே என் அன்பு தேவ பிள்ளை இயேசாமியுடைய பிள்ளையாய், அவருடைய ஊழியக்காரனாய் சொல்லுகிறேன், அவர் இந்த கூட்டங்களிலே மகிமை அடைந்தார், மகிமையும் படுத்தினார். அவருடைய நாமத்துக்கே எல்லா கனத்துதி மகிமையும். அன்பாய் என்னை உபசரித்து, அன்பாய் என்னை தங்க வைத்து ஒவ்வொரு ஊழியர்களும் சுவிசேஷர்களும் அதிகாரிகளும் போலீஸ் பெலோஷிப்பில் கர்த்தருடைய வார்த்தையை கொடுக்க ஆண்டவர் உதவி செய்தார். அதிகாரிகள் வந்தார்கள். இந்த கழுதைக்கு ஏசாமி நல்ல ஒரு வாழ்வை கொடுத்தார். நல்ல ஒரு மகிமையான காரியத்தை செய்து கொண்டிருக்கிறார். அதிகாரிகளுக்கு மத்தியிலே அவர்களுக்கென்று ஒரு ஊழியம் இருக்கிறது, பரிசுத்த சேனை என்று சொல்லி அந்த ஊழியங்களுக்காக செபித்துக் கொள்ளுங்கள். அதிகாரிகளும் அதிகாரியுடைய மனைவி பிள்ளைகளும் அந்த ஆடிட்டோரியத்திலே நிறைந்திருந்தார்கள். பிரியமானவர்களே, இன்றைக்கு உங்களுக்கு மகிமையான காரியத்தை இயேசு செய்ய போதுமானவராக இருக்கிறார். எங்கேயோ பிச்சை எடுத்து கொண்டிருந்த குப்பையில் கிடந்த என்னையும் கர்த்தர் கோபுரத்தில் தூக்கி உயர்த்தி வைத்திருக்கிறான்னு சொன்னால் உங்களுக்கு எவ்வளோ தாளந்து கொடுத்திருக்கிறார், எவ்வளோ அறிவு ஞானம் படிப்பு கொடுத்திருக்கிறார், எவ்வளோ வசதி அந்தஸ்து அழகு கொடுத்திருக்கிறார். உங்களை மகிமைப்படுத்தாமல் போவாரா? நிச்சயம் உங்களையும் மகிமைப்படுத்துவார், உங்களையும் பயன்படுத்துவார். இந்த ஊழியத்திற்காக தொடர்ந்து எனக்காக, என் மனைவி பிள்ளைகளுக்காக, என் சபைகளுக்காக செபித்துக் கொள்ளுங்கள். நாங்கள் போகிற கூட்டங்களுக்காக செபித்துக் கொள்ளுங்கள். அந்த இடத்துல அநேக கூட்டங்கள் புக்காகவும் கர்த்தர் கிருபை செய்தார். எல்லாம் தேவனுடைய நாம மகிமைக்கென்றே, ஏசப்பானுடைய நாம மகிமைக்கு அவருக்கே மகிமையை செலுத்துகிறேன். அவர் என்ன சொன்னார்? என்னை கனப்படுத்துறவர்களும் நான் கனப்படுத்துவேன். உண்மையாகவே அவரை கனப்படுத்தி கொண்டிருக்கிறேன், அவரை மகிமைப்படுத்தி கொண்டிருக்கிறேன். கர்த்தர் மகிமை அடைந்து கொண்டிருக்கிறார். பிரியமானவர், உங்கள் வாழ்க்கை மகிமைப்படுத்துவார்.
செபிப்போமா? என்னை என்னை அன்பாய் உபசரித்த இயேசு விடுவிக்கிறார். அவருடைய ஊழியத்துடைய உடன் ஊழியர்கள், கோஆர்டினேட்டர், மற்ற எவாஞ்சலிஸ்ட், போலீஸ் அதிகாரி மக்கள், அவர்களுக்கெல்லாம் செபித்துக் கொள்ளுங்கள். அன்பாய் என்னை அழைத்த போதகர்மார்களுக்காக, சபை விசுவாசி மூப்பர் பொருளாளர் செயலாளர்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். என் அன்பு தேவ பிள்ளையை கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இன்னும் அநேக கூட்டங்கள் இருக்கிறது. எனக்கு நல்ல பலனின் சுகத்தையும் ஆரோக்கியத்தையும் கர்த்தர் கொடுத்து தொடர்ந்து கர்த்தருக்காக ஓட எனக்காக செபித்துக் கொள்ளுங்கள். பிரியமான என் அன்பு தேவ பிள்ளையை இன்னும் மகிமைப்படுத்துவாராக. உங்களையும் கர்த்தர் மகிமையிலே ஆண்டவர் மகிமையான காரியத்திலே நடத்துவார். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். செபிப்போமா? மகா இரக்கமும் கிருபை நிறைந்த எங்கள் அல்ல ஆண்டவரை நன்றியோடு துதிக்கிறோம். குமாரனாகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே பரிசுத்தாவினர் ஒரு தாசுகுன் செபிக்கிறேன். தகப்பனே, கடந்த கால ஊழியங்களிலே கர்த்தர் வல்லமையாய் அடியேனை கர்த்தர் பயன்படுத்தினீர். உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்திக் கொண்டீர். வந்த ஒவ்வொரு ஜனங்களுக்காக நன்றி செலுத்துகிறார். இன்னும் கர்த்தர் விடுதலை கொடுத்து, இன்னும் கர்த்தர் ஆண்டவரே அவர்கள் நிமித்தம் அநேகர்களுக்கு விடுதலையை கர்த்தர் கொடுத்து ஆசீர்வதிக்கும்படியாக ஜெபிக்கிறேன். என்னை அழைத்து ஒவ்வொரு ஆண்டவரே விசேஷமாக ஆண்டவரை இயேசு விடுவிக்கிறார். ஊழியத்தில் இருக்கிற ஆண்டவரே, சேலம் மாவட்டங்களில் இருக்கிற ஒவ்வொரு மாவட்டத்தில் இருக்கிற ஒவ்வொரு ஊழியர்களுக்காக, கோஆர்டினேட்டர்களுக்காக ஜெபிக்கிறேன். அவர்களை ஆசீர்வதி அன்பாய் ஆண்டவரை அழைத்து ஆண்டவரை என்னை பயன்படுத்தின போதகர்மார்களுக்காக ஜெபிக்கிறேன். இவாஞ்சலிஸ்டுகளுக்காக ஜெபிக்கிறேன். ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக. ஆண்டவரே, உம்முடைய கரம் கூட இருக்கட்டும். பெரிய காரியத்தை செய். இந்த நாளில் பிறந்தநாள் திருமணம் கொண்டாடுகிற ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன். ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளையும் பிதா குமாரன் பரிசுத்த ஆவியார் நாமத்தினால் வாழ்த்தி ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன். ஆசீர்வதி ஒவ்வொரு ஊழியர்களையும் சபை சபை மக்களையும் உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறேன். ஆவியானவருடைய ஆளுகை கூட இருக்கட்டும். ஆசீர்வதியும் மகிமைப்படும். நீரே மகிமைப்படும், நீரே மகிமைப்படும். உமக்கே மகிமை செலுத்துகிறேன். பிதாவுக்கு, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துக்கு, பரிசுத்த ஆவியானவருக்கு மகிமை செலுத்துகிறேன். இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.